வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு இணைகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, கை கொடுக்கும் கை யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகளை தொடர்ந்து பகிர்ந்துட்டு வர்றோம். மாற்றுத்திறனாளிகள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பல்வேறு தகவல்களையும் பிரச்சனைகளையும் தொடர்ச்சியாக பதிவேற்றம் செய்துட்டு வரோம். இதற்கிடையில் கடந்த ஒரு மாத காலமாக எந்த காணொலியும் நான் பதிவேற்றம் செய்யவில்லை. பல நேயர்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு, என்ன உடம்பு சரியில்லையா, என்ன ஆச்சு, உங்களுடைய வீடியோக்காகத்தான் நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஒரு வீடியோவும் வரல. இதற்கிடையில் நிறைய தமிழக அரசு வந்து சில உத்தரவுகள்லாம் வந்திருக்கு, அதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க, நீங்கள் சொன்னால் தான் சரியாக இருக்கும், ஆனால் எந்த தகவலும் வரல, அதனால தான் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி நான் கேட்டேன் அப்படின்னு சில நேயர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதாவது வேறு ஒன்றும் காரணம் கிடையாது. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன், என்னுடைய யூடியூப் சேனல் இதாவது கை கொடுக்கும் கை என்பது எனக்கு நேரம் கிடைக்கும்போது உங்களுக்கு தகவல் சொல்வதற்காக மட்டும்தான். நான் ஒரு யூடியூபர் கிடையாது. தொடர்ச்சியாக வீடியோ எடுத்து பதிவேற்றம் பண்ணுவது மட்டும் என்னுடைய வேலை கிடையாது. அதை தாண்டி நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கான பணிகளில் நேரடியாக களத்தில் நின்று போராட வேண்டிய சூழல் என்பது இருக்கிறது. அந்த அடிப்படையிலே கடந்த டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 70 மையங்களில் கொடியேற்று விழா நிகழ்ச்சி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த 70 கிராமங்களுக்கும் நேரடியாக செல்ல வேண்டிய கட்டாயம் நம்முடைய மாநில தலைவர் திரு வில்சன் அவர்களும் நம்மோடு இணைந்து கொண்டு பல்வேறு கிராமங்களுக்கும் வந்து சென்றார். ஆக இந்த நிகழ்ச்சிக்கான தயாரிப்பு ஏற்பாடுகள் ஒருபுறம் போய்கொண்டிருந்தது. இதற்கிடையில் மழை 2-3 நாட்களாக மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் வேலை தொடர்ச்சியாக கிடைக்கவில்லை என்பதை வலியுறுத்தி அதற்காக ஒரு போராட்டத்தை நாம் திட்டமிட்டோம். அந்த போராட்டம் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்காக மாவட்டம் முழுவதும் பல்வேறு வேலைகளை செய்து வந்தேன். இதற்கிடையில் அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தைக்கு பிறகு 100 நாள் வேலையிலே மாற்றுத்திறனாளிக்கு அவர்கள் செய்வதாக சொன்ன வாக்குறுதி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்காக தொடர்ச்சியாக நான் பயணப்பட்டு கொண்டே இருந்தேன். அதனால் தான் காணொளி போட முடியவில்லை. முடிந்தவரை நான் முயற்சிக்கிறேன். இன்னொன்று நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது உணவுக்கான சேனலோ அல்லது சுற்றுலாவுக்கான சேனலோ கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கண்டென்ட் கிடச்சிட்ருக்கும். இப்போ அரசியல் ரீதியான விமர்சனங்கள் பண்ணுறவங்க, அரசியல் ரீதியாக பேசுகிறவங்க, அவங்களுக்கு கண்டென்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னா அடுத்து அந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது. தொடர்ச்சியாக ஒரே விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் நாம் அடுத்தடுத்த நிகழ்வுகளை நோக்கி நாம் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒன்று. ரெண்டாவது வந்து கண்டென்ட் வேணும். எதுவுமே இல்லாமல் எப்படி நம்ம பேசுறது?
அப்போ அந்த அடிப்படையில் கண்டென்ட்டுக்காகத்தான் நம்ம எந்த தலைப்பில் நம்ம பேசுகிறோம், நாம் சொல்லக்கூடிய விஷயமாக மாற்றுத்திறனாளிக்கு எந்த வகையில் போய் அவங்களுக்கு பலனளிக்க போகுது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களையும் யோசித்து அதுக்கான தலைப்பு கிடைக்கிற வரைக்கும் நாம் வெயிட் பண்ண வேண்டிய சூழல் இருக்குது. அதனால தான் கடந்த 25 நாட்களுக்கு மேலே காணொலி போடல. இப்போ தொடர்ந்து நான் காணொலி போடுவதற்காக முயற்சிகளை மேற்கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு காணொலிகளை இணைவோம். முதல் நேயராக நான் வந்து கால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளி 1500 ரூபா தான் கொடுக்குறாங்க, 2000 ரூபா வாங்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. பொதுவாகவே நான் உங்கள்கிட்ட கமெண்ட்ஸில் போடும்போது கேள்விகள் கேட்குறாங்க, மாற்றுத்திறனாளிகள் நிறைய கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி கேட்பதற்கு பதில் சொல்கிறோம் அப்படிங்கிற பேரில் பல பேர் வந்து தவறான பதில்களை பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் நிறைய நேயர்கள் நான் பார்க்குறேன். நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு தப்பு தப்பான பதிலை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கை கொடுக்கும் கை சேனல் பொறுப்பாகாது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் கேட்கிற கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்லுகிறேனோ அதுதான் உறுதியானது. அதை தாண்டி மற்றவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அதை கேட்கறது, அதுலேயே சில பேர் அவங்க செல் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் உங்கள் செல் நம்பரை பதிவேற்றம் பண்ணுறீங்க, உங்களுக்குள்ளே நட்பு பரிமாற்றம் பண்ணிக்கிறீங்க. இதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு இந்த கை கொடுக்கும் கை சேனலோ நானும் பொறுப்பேற்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ ஒரு நேயர் கேட்டதாக சொன்னேன் பார்த்தீங்களா, 1500 ரூபா தான் கொடுக்குறாங்க, 2000 ரூபா வாங்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கார். இதுக்கு இன்னொரு நேயர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பைத்தியமாட்ட நடி, 2000 ரூபா உனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்கார். இதில் என்ன வார்த்தை, என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை இதில்? ஒரு பைத்தியமாக நடினா இப்போ நான் திருப்பி உங்கள்கிட்ட சொல்லட்டுமா, நொண்டியாட்ட நடி, குருடு நாட்டை இரு, செவிட நாட்டை இருன்னு சொல்லலாமா? இது என்ன அவச்சொல்? மாற்றுத்திறனாளிகளை ஏன் ஊனமுற்றோர்னு கூட சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லணும்னு ஒரு பக்கம் சட்டத்தை ஏற்றிட்டு இருக்கோம். மாற்றுத்திறனாளிகளை எவனொருவன் ஊனத்தை சொல்லி பேசுகிறானோ அவனை தண்டிப்பதற்கு சட்டம் வேண்டும்னு சொல்லி 2011லேருந்து 16 வரைக்கும் மிக கடுமையாக போராட்டம் பண்ணி அதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்தின் அடிப்படையில் யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகளை ஊனத்தை சொல்லி பேசுகிறார்களோ அவர்களுக்கு 2 ஆண்டுகள் முதல் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிப்பதற்கான ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாற்றுத்திறனாளியாக இருக்கிற நீங்களே இன்னொருத்தரை பார்த்து பைத்தியம்னு சொல்றதோ பைத்தியமாட்ட நடின்னு சொல்றதோ இது ஏன் இதுக்கு மாற்று வார்த்தையே இல்லையா? ஒவ்வொரு ஊனத்திற்கும் ஒரு மாற்று வார்த்தை இருக்கு. கொச்சையாகத்தான் பேசணுங்கிற அவசியம் இல்லை. கால் நடக்க முடியாதவர், கை ஊனமுடையவர், மனநிலை சரியில்லாதவர், மன வளர்ச்சி குன்றியவர், தொழுநோயால் பாதித்தவர், ஏன் இப்படிலாம் சொல்லக்கூடாதா நீங்க? அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது என்ன வார்த்தை இது? பைத்தியமாட்ட நடி. அப்ப நீங்க யாரை சிறுமைப்படுத்த விரும்புறீங்க? அவர் கேட்ட கேள்விக்கான பதிலா இது? இப்படி நம்மளை நாமளே கொச்சை கொடுத்துக் கொள்வது, நம்மளை நாமளே கேவலப்படுத்திக் கொள்வது, இது எந்த வகையில் நியாயமா இருக்கும்? இந்த நேயருக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யக்கூடாது. அரசாங்கத்தை இப்போ நீங்க சொல்ற மாதிரி அவர் செய்யறாருன்னு ஒரு வேளை வச்சுக்கோம், அரசாங்கத்தை ஏமாத்துறதாகாதா?
நாம் இதுவரைக்கும் எத்தனையோ பேர் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு இருக்காங்க, கொலை பண்ணுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, கற்பழிக்கிறாங்க, எத்தனையோ விஷயங்களை செய்கிறாங்க. ஆனால் இதில் மாற்றுத்திறனாளிகள் யாராவது ஒருத்தர் ஈடுபடுறாங்களா? அங்கொன்று இங்கொன்றுமா எங்கிட்டாவது ஒன்று இருக்கும். ஆனால் 100க்கு 99.99% மாற்றுத்திறனாளிகள் இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை கட்டுப்பட்டு ஒழுக்கமாக உண்மையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் சொல்கிற இந்த பதிலில் வச்சு என்ன தெரியுது? நீ ஏன் ஒழுக்கமாக இருக்க, நீ கெட்டவனா போ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. இது தவறான விஷயம். தயவு செய்து இது போன்ற வார்த்தை பிரயோகங்களை தவிர்த்துருங்க. அடித்தா கூட அந்த வலி ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். ஆனால் பேசிட்டீங்கன்னா அந்த வலி வந்து எவ்வளோ காலத்துக்கு இருக்கும்னு சொல்லவே முடியாது. அதனால் தயவு செய்து எல்லா நேயர்களும் நாகரிகமாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். நாகரிகமாக பேசுங்கள். உங்களுக்கு தெரிந்தால் பதில் போடுங்கள், தெரியவில்லை என்றால் அமைதியாக இருந்து விடுங்கள். இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். இப்போ இந்த நேயர் கேட்ட கேள்விக்கான பதில் என்னன்னா, முதல்ல நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா 1500 ரூபா உதவித்தொகை வாங்குறேன், 2000 ரூபாயா மாற்றுறதுக்கு என்ன வழின்னு கேட்டிருக்கீங்க. இதை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு என்ன ஊனம், அதில் எத்தனை சதவீதம் போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் நான் பதில் சொல்ல முடியும். அப்படியே இருந்தாலும் கூட இப்போ தமிழக அரசு வந்து இப்போ சமீபத்தில் தான் நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பில் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டோருக்கான ஒரு பிரிவை நாம் உருவாக்கியிருக்கோம். அந்த பிரிவில் குறிப்பாக முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் 40% இருந்தாலே அவர்களுக்கு 2000 ரூபா உதவித்தொகை கொடுக்கணுங்கிறது அரசாணை இருந்தும் கூட தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள்கிட்ட, குறிப்பாக முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட பேசும்போது அவர்கள் பெரும்பகுதியினர் 1500 ரூபா உதவித்தொகை தான் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த 1500 ரூபா உதவித்தொகையை மாற்றி 2000 ரூபாயாக மாற்றுவதற்கு தற்போது வழிவகை இல்லை என்று தமிழக அரசு சொல்லியிருக்கிறது. அதற்கு பல்வேறு நிர்வாக சிக்கல்கள் இருக்குது. இந்த சிக்கல்களை தீர்ப்பதற்காக உடனடியாக இன்னும் ஒரு வார காலத்திற்குள் மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையர், துறை செயலாளர் உள்ளிட்டவர்களை நாங்கள் நேரடியாக சந்திக்க இருக்கிறோம். சந்தித்து இந்த பிரச்சனையை பற்றி பேச போகிறோம். இதற்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக இன்னும் ஒரு வார காலத்திற்குள் கிடைக்கும். கிடைத்தவுடன் நான் திரும்ப உங்களுக்கு காணொலி போடுறேன். அந்த காணொலியை பார்த்த பிறகு நீங்கள் அதற்கான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் கையேந்துகிற நிலையிலிருந்து, அதாவது கேட்கிற நிலையிலிருந்து கொடுக்கிற நிலைக்கு மாற வேண்டும். அதற்கு நமக்கு அதிகாரம் வேண்டும். தொடர்ச்சியாக பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் எனக்கு 100 நாள் வேலை கொடுங்கிறது, எம்எல்ஏ போய் மனு கொடுத்து எனக்கு பைக் வேணும்னு கேட்கறது, மாற்றுத்திறனாளி ஆஃபீஸர்கிட்ட போய் செல்ஃபோன் கொடுன்னு கேட்கறது, கலெக்டர்கிட்ட போய் வீடு கொடுன்னு கேட்கறது, இது எல்லாம் மாற்றி நம்மை நோக்கி மற்றவர்கள் வர வேண்டும். எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, எனக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அரசியல் அங்கீகாரம் வேண்டும். அரசியல் அங்கீகாரம் வேணும்னா தேர்தலில் எப்படி பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு ஒதுக்கப்படுகிறதோ, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஒதுக்கப்படுகிறதோ, பழங்குடியினருக்கு ஒதுக்கப்படுகிறதோ, அதுபோல் மாற்றுத்திறனாளிகளுக்கு 5% இடஒதுக்கீடு என்பது கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். சென்ற முறை நடந்த உள்ளாட்சி தேர்தலின் போது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக அடுத்த தேர்தலிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த அடிப்படையில் இன்னும் 10-15 தினங்களிலே தமிழ்நாடு முழுவதும் உள்ளாட்சிகளினுடைய ஆயுட்காலம் என்பது முடியப் போகிறது. 5 ஆண்டுகள் அவர்களுக்கான பதவிக்காலம் என்பது முடியப் போகிறது. முடித்த பிறகு மீண்டும் தமிழக அரசு தேர்தலை அறிவிக்கும் பட்சத்தில் அந்த தேர்தல் அறிவிக்கிற போது மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீட்டையும் சேர்த்து அறிவிக்க வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக தமிழக அரசுக்கு நான் வேண்டுகோளாக விடுக்கிறேன். இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இலங்கை உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்முடைய அண்டை நாடு, பக்கத்து நாடு. அந்த நாட்டில் இப்போ தான் சமீபத்தில் பல்வேறு பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் அமெரிக்க அதிபர் மாளிகைகளுக்குள்ளேயே மக்கள் புகுந்து அப்போதைய ஜனாதிபதியை விரட்டி அடித்து மிகப்பெரிய அளவில் அங்கே நடந்த சம்பவங்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிபர் மாளிகைக்குள்ளேயே புகுந்து மாளிகையில் இருக்கிற பொருள்கள்லாம் சூறையாடி போய் பொருளாதாரம் மிகப்பெரிய கடுமையான நெருக்கடிக்குள்ளாகி மிகப்பெரிய அளவில் சேதத்தை சந்தித்த நாடு இலங்கை. அதன் பிறகு இப்பொழுது அங்கே தேர்தல் நடைபெற்று தேர்தலில் புதிதாக அதிபராக புதியவர் ஒருவர் பதவியேற்றிருக்கிறார். அதிபர் மட்டுமல்ல, மீண்டும் பிரதமர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். மீண்டும் ஒரு தேர்தல் நடந்து பிரதமர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி ஆளும் கட்சியிலிருந்து எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்பது ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சமூகத்திற்கும், அதுவும் குறிப்பாக பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய இன்பச் செய்தியாக வந்திருக்கிறது. இது போன்ற இன்பச் செய்தி எப்பொழுது இந்தியாவில் ஒலிக்கப் போகிறது, எங்கள் காதுகளில் கேட்கப் போகிறது என்பதை நாங்கள் ஆவலோடு கேட்க காத்து கொண்டிருக்கிறோம். தேசிய மக்கள் சக்தி கூட்டணியினுடைய விகிதாச்சார பிரதிநிதித்துவ அடிப்படையில் சுகத் வசந்த் சில்வா அப்படிங்கிற ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் பார்வை மாற்றுத்திறனாளிகள பட்டதாரிகளுக்கான கவுன்சிலினுடைய தலைவராக செயல்பட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை மக்கள் தொகையில் 9% பேர் பார்வை குறைபாடுடையவர்களாக இருக்கிறார்கள் என்பது கூடுதல் தகவலாக இருக்கிறது. ஆக இந்த பார்வை மாற்றுத்திறனாளிக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்ற அதே வேளையில் இந்தியாவிலும் இது போன்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அரசியல் கட்சிகளும் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறவர்களும் வழிவகை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக, வணக்கம் சார், மாற்றுத்திறனாளியுடைய அடையாள அட்டை எத்தனை வருடத்திற்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் கேட்டிருக்காரு. எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் புதுப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மருத்துவர் அந்த ஊனத்தினுடைய தன்மையை பொறுத்து இது நிரந்தர ஊனமா தற்காலிக ஊனமா என்பதை அவரே முடிவு செய்வார். அவர் முடிவு செய்து எத்தனை ஆண்டுகள் என்பதை அதில் குறிப்பிடுவார். அப்பொழுது நாம் புதுப்பித்தால் போதுமானது. குறிப்பாக குழந்தைகளாக ஒரு 20 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிற பட்சத்தில் ஒரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை மாற்றுத்திறனாளி அடையாள அட்டையை புதுப்பித்தல் என்பது சிறந்தது. எதற்காக என்றால் முகம் மாறிக்கொண்டே இருக்கும். சிறுவன் 5 வயசில் ஒரு மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை வாங்கினா 10 வயசில் வேறு முகமாக மாறிடும், 15 வயசில் வேறு முகமாக மாறிடும். அதனால் அந்த 20-25 வயதுக்கு உட்பட்டவர்கள் மட்டும் ஒரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றுத்திறனாளி புத்தகத்தை மாற்றிக்கொள்ளலாம். மற்றவர்கள் யாரும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக நான் மங்களூர் ஒன்றியம் திட்டக்குடி வட்டம் ஆவடி கடலூர் மாவட்டத்திலேருந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. நான் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழே எங்கள் ஊரில் ஒரு 15 பேர் வேலைக்கு போயிட்டுருக்கோம். எங்கள் கிராமத்தில் கூடிய பணித்தள பொறுப்பாளர் உங்கள் பெயர் என்எம்ஆர் லிஸ்ட்டில் வரணும் அப்படின்னா வார வாரம் மாற்றுத்திறனாளி நகல் சான்று, மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை நகல் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் உங்கள் பேர் வந்து என்எம்ஆர் லிஸ்ட்டில் வரும், அப்படி இல்லைன்னா என்எம்ஆர் லிஸ்ட்டில் வராது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நாங்கள் ஏற்கனவே மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்கக்கூடிய பொதுவாக வந்து 100 நாள் ஜாப் கார்டு என்பது கொடுப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் மாற்றுத்திறனாளி என்பதற்கு தனி அடையாளமாக நீல நிறத்தில் அடையாள அட்டை கொடுப்பாங்க. அப்போ அந்த அடையாள அட்டை வச்சுருக்கோம்ல, நாங்கள் ஏன் தரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். பிடிஓ தான் சொன்னார், பணித்தள பொறுப்பாளருக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும், நீங்கள் கொடுத்தா கொடுங்க, கொடுக்கலன்னா போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் 2 மாதமாக மாற்றுத்திறனாளி ஒவ்வொரு முறையும் நாங்கள் அடையாள சான்று கொடுத்தா போயிட்டுருக்கோம், இது எப்படி சரியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. நண்பரே, என்னை பொறுத்தவரை இது தவறான விஷயம். மாற்றுத்திறனாளி என்று பதிந்து விட்டாலே அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், வார வாரம் ஜெராக்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது இது முற்றிலும் தவறான விஷயம். இதற்காகத்தான் மாற்றுத்திறனாளியுடைய குறைகளை தீர்ப்பதற்காக ஒவ்வொரு மாதமும் 2வது செவ்வாய்க்கிழமை அனைத்து பிடிஓ அலுவலகங்களும், அதேபோல் 2 மாதத்திற்கு ஒரு முறை மாவட்ட திட்ட அலுவலர் தலைமையிலும் மாற்றுத்திறனாளிகளுக்காக குறிப்பாக 100 நாள் வேலைக்கு செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கான குறைகேட்பு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் நீங்கள் பங்கேற்று உங்களுடைய ஜாப் கார்டு உள்ளிட்ட விஷயங்கள்லாம் எடுத்து கொடுத்து நீங்கள் இந்த குறையை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் சொல்வது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்பதை இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, ஐயா வணக்கம், நான் ஒரு மாற்றுத்திறனாளி, எனக்கு 2 பெண் குழந்தைகள், அவர்களுக்கு மாற்றுத்திறனாளி கல்வி உதவித்தொகை கிடைக்குமா மற்றும் நீட் தேர்வில் சலுகை கிடைக்குமா, தயவுசெய்து பதில் கொடுங்கன்னு சொல்கிறாரு. நீட் தேர்வில் சலுகை கிடைக்காது, ஆனால் கல்வி உதவித்தொகை என்பது கண்டிப்பாக கிடைக்கும். மாற்றுத்திறனாளிக்கான நலவாரியத்தில் நீங்கள் பதிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை பெறுவது எப்படி என்று ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். அந்த காணொலியை பார்த்து நீங்கள் முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக, ஐயா நான் தசைச்சேது நோயால் பாதிக்கப்பட்டிருக்கேன், 60%. மாற்றுத்திறனாளி அடையாள அட்டையிலையும் யூடிஐடிலையும் எல்டின்னு போட்டிருக்காங்க. டாக்டர்கிட்ட கேட்டால் தசைச்சேது நோயின்னு டைரெக்டாக போட மாட்டாங்கன்னு சொல்கிறாரு. கடந்த 3 மாதங்களாக வருவாய்த்துறை மூலம் 1500 ரூபா வாங்கிட்டு இருக்கேன், நான் இப்போது என்ன செய்கிறது அப்படிங்கிறாரு. அதாவது டாக்டர் சொல்கிறது முற்றிலும் பொய் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். 2 விஷயங்கள். ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்னால் தசைச்சேது நோயாளிகளுக்கு எம்டின்னு போட்டிருந்தாங்க. மஸ்குலர் டிஸ்ட்ரபி அப்படிங்கிறத குறிப்பிடக்கூடிய எம்டி அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ 2016 மாற்றுத்திறனாளிகள் சட்டம் அமலான பிறகு MUS அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தனியாக குறியீடு கொடுக்குறாங்க. எல்டின்னு சொல்லி போட மாட்டாங்க. ரெண்டாவது இன்னொன்று நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது குறியீடுகளை போடுவது டாக்டருடைய வேலை கிடையாது, அது மாற்றுத்திறனாளி அலுவலருடைய வேலை. அதாவது அவங்க மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட்டில் மாற்றுத்திறனாளிக்கு என்ன ஊனம்ங்கிறத எழுதி எத்தனை சதவீதம் போடுறதோடு அவங்க வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து நீங்கள் அடையாள அட்டையை எங்கே பதிவீங்க? மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் தான் பதிவீங்க. அப்படி மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் பதிகிற போது அவர்கள் தான் அதை உங்களுக்கு எண்கள் கொடுப்பதும் குறியீடுகள் போடுவதும் அவங்களுடைய வேலை. அதனால் இதை டாக்டர்கிட்ட பேசுகிறது எந்த வகையிலும் பொருத்தமாக இருக்காது. நீங்கள் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் சொல்லி உங்களுக்கான குறியீடுகளை மாற்றிக்கொள்ளுங்கள். அதே போல் தசைச்சிதைவு நோயாளிகளை பொறுத்தவரை 40% இருந்தாலே 2000 ரூபா உதவித்தொகை தான் உங்களுக்கு வரணும், கடும் ஊனமுற்றோர் என்கிற அடிப்படையில். அந்த அடிப்படையில் நீங்கள் மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலையும் அதற்காக விண்ணப்பிக்கணும். நான் இந்த காணொலிய தொடக்கத்தில் நான் சொன்ன மாதிரி 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயை மாற்றுவதற்கு என்ன வழி என்பதை நாங்கள் இன்னும் ஒரு வார காலத்திற்குள் மாநில ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகளை சந்தித்த பிறகு உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். அப்பொழுது நீங்கள் இதை பற்றி விளக்கமாக தெரிந்து கொண்டு நீங்கள் அதற்கு பிரகார அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிறதான். உங்களுக்கு 1500 ரூபா வரக்கூடாது, 2000 ரூபா வரணும். அதே மாதிரி தசைச்சிதைவு நோயாளிகளுக்கு வந்து பேட்டரி வீல்சேர் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட 90,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் மதிப்புள்ள பேட்டரி வீல்சேர் நீங்கள் அதற்கும் அப்ளை பண்ணி வாங்கிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு மிகச்சிறப்பான பதிலை சொல்லியிருப்பேன்னு நம்புகிறேன். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.